தனுசு ராசி மற்றும் தனுசு லக்ன நண்பர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எந்த ஒரு காலத்துக்காக காத்திருந்தீங்களோ அந்த காலம் இந்த காலமாக கூட இருக்கலாம். பதிவை முழுமையாக பாருங்கள், நம்பிக்கையோடு பாருங்கள். இந்த பதிவு தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கண நண்பர்களுக்கான பதிவு என்கிறதுனால பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் தனுசு ராசியா அல்லது தனுசு லக்கணமா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கண நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. அதோடு மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்குமே இது ரொம்ப பொருத்தமானது இருக்குது. அதாவது ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலனை நமக்கு கொடுப்பார் என்பது பற்றி ஒரு அற்புதமான ஒரு பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. ஸோ அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நம்மை ஆதரிக்கும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. அதாவது சுக்கிர பகவான் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே வந்து பார்த்தோம்னா நம்ம கண்ணு முன்னாடி வெறும் பணம், பொன், பொருள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து அதை தாண்டி காதல் மன்னன், காதலின் நாயகன், செல்வம், புகழ், ஆடம்பரத்தின் அதிபதினு சொல்லி பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதினு கூட கிட்டத்தட்ட சொல்லலாம். அப்பேற்பட்ட தெய்வம் தனுசு ராசிக்கு தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் இருப்பது, சுய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பது, அதாவது அமர்ந்து உள்ளது நன்மையா? நன்மைனா எதில் நன்மை? இல்லைங்க, இது வந்து கொஞ்சம் நமக்கு தீமையானதாக இருக்குது அப்படின்னா எதில் வந்து தீமை அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் ஒரு ஆய்வு செய்கிறோம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்று நல்ல கிரகங்களுடைய சுப பார்வையும் அல்லது நல்ல கிரகத்தோடு சேர்க்கையும் இருந்துச்சு அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதாவது ஒரு அற்புதமான ஒரு யோகம்னு சொல்லலாம். ஜாதகத்தில் சுக்கிர பகவான் மற்ற கிரகங்களுடன் பகையாகவோ நீச்சமாகவோ ஒரு சரியில்லாத ஒரு இடத்துலையும் இருக்காருன்னு வச்சுக்குவேன். அப்போ என்ன ஆகுனா பகை வீட்டில் அமர்ந்து, பகை வீடுனா அதாவது இன்னொருத்தர் வந்து யார் கூட அப்படின்னா சனி பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், கேது பகவான் அப்படின்னு இவங்களோட அமர்ந்தோ அல்லது இவங்களுடைய கிரக பார்வை பலன் பெற்றோ இருந்தால் சில அசுப பலன்களும் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் ஆரோக்கியம், கடன், தொழிலில் நஷ்டம் உருவாகிறதுன்னு சொல்லி சில அந்த அசுப பலன்களும் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லி மட்டும் நாம் பார்த்துட முடியாது. நம்ம எந்த அளவுக்கு வந்து சனி பகவானை வந்து நாம் அசுபகரமாக பார்க்குறோமோ அவர் அந்தளவுக்கு நல்லவர். அதே மாதிரி சுப கிரகம்னு சொல்லி எதையெல்லாம் நாம் பார்க்குறோமோ அதெல்லாம் வந்து அசுப பலன்களை பெரிய அளவில் தரத்துக்கும் தயங்கிறதில்லை. சாஸ்திர நூல்கள் பல என்ன சொல்லுதுன்னா ஏழாம் இட சுக்கிரனை களத்திரஸ்தான சுக்கிரனாகவும் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய இடமாகவும் குறிக்குது. பட் இது வந்து இந்த அமைப்பை வந்து பெரும்பாலும் வந்து ஒரு சில சாதகர்களுக்கு தான் அமையுது. இது எல்லாத்துக்குமே சொல்லி நம்ம வந்து பயக்க தேவையில்லை. அதாவது ஏழாம் இடத்துலையும் இருக்குது, பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் நமக்கு சரியில்லாமையும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பலனை வந்து உருவாக்குது. சுய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் அமைய பெற்றால், அதாவது இருக்கிறார் அப்படின்னா அமையக்கூடிய வாழ்க்கை துணை லட்சுமி கடாட்சம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அது வாழ்க்கை துணை அந்த மாதிரி அமைவாங்க. பேச்சில் வந்து பேச்சில் இனிமை, பல கலைகளினுடைய ஆர்வம் இருக்கிறது, ஒரு அன்பான ஒரு சுபாவம், அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த மனசு, வாழ்க்கை துணை மேல் அன்பும் பாசம் அதிகமாக இருப்பது என அந்த வாழ்க்கை துணையினுடைய அமைப்பு வந்து இந்த ஏழாம் இட சுக்கிர பகவான் இந்த ஜாதகருக்கு கொடுப்பாருங்க. கணவன் மனைவிக்குள் பாசமும் அந்யோன்யமும் கலகலப்பான ஒரு குடும்பம், நல்ல ஒரு மக்கட்பேறு, அறிவான குழந்தைகள்னு சொல்லி நிறையா அம்சத்தையும் வந்து இவர் வந்து கொடுக்க தயங்குறதில்லை. சுக்கிர பகவான் வந்து செல்வத்திற்கு, வசதி வாய்ப்புக்கு, பண வரவுக்கு உரிய தெய்வம். நல்ல நிலையில் இருக்கும்போது அது தற்போது கோச்சாரத்தில் வந்து தனுசு ராசியில் இந்த அமைப்பு உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் மிகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதோட இந்த ஏழாம் இட சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய ஜாதகரனுடைய அந்த வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா வசதிமிக்க செல்வமிக்க குடும்பத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆடம்பர வாழ்க்கையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளவராகவும் விருப்பம் உள்ளவராகவும் இந்த வாழ்க்கை துணை அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. திருமணத்திற்கு பின் தொழில் வருமானம் பெறுவது, ஊரிலேயே குறிப்பிடும்படியான ஒரு வசதி வாய்ப்பை வந்து உருவாக்கக்கூடிய நபராகவும் இந்த தனுசு ராசி தனுசு லக்கண நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பு உருவாகும். அதே போல் ஏழாம் இட சுக்கிரன் வந்து ஒரு அமைதியான வாழ்க்கையும் அனைவருக்கும் சமாதானத்தையும் தொழில் வியாபாரத்தில் மேன்மையும் மேன்மையான அறிவையும் சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கண நண்பர்களுக்கு கொடுப்பார் அப்படின்னா அது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இது உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் ஏழாம் இட சுக்கிர பகவான் இந்த காலத்தில் வந்து அழகையும் புகழையும் பணத்தையும் தொழிலையும் வந்து ஏராளமான அன்பையும் வந்து கொடுத்தாலும் ஒரு சில தனுசு ராசியர் வந்து காதலில் விழவும், காதல் வந்து திருமணத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பும், அந்த காதலினால் ஒரு சின்ன ஒரு அவமானம், சின்ன ஒரு கலகலப்பு, சலசலப்பு இது எல்லாமே வந்து நடந்து அந்த காதல் வந்து வெற்றி பெறுவதற்கும் இந்த காலம் வந்து பெரிய உறுதுணையாக இருக்கும். ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் பாதிக்கப்படக்கூடிய ஏரியா அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்க்கும்போது உறவு முறைகள் கெடுறதுக்கும், திருமணம், தொழில் கூட்டாளிகள், அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் உருவாகிறதுக்கும், பிரச்சனை வந்து பெரிய அளவில் உருவாகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. மேக்சிமம் ஒரு தனுசு ராசிக்கு ஏழாம் இட சுக்கிரன் ஒரு அதிர்ஷ்டமான இடமாகவே பார்க்கப்படுது. நீங்கள் அதனால் வந்து பெரிய அளவில் வந்து நீங்கள் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. எது எப்படியோ நமக்கு ஒரு நல்ல நேரம் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. தனுசு ராசி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எந்த ஒரு காலத்துக்காக காத்திருந்தீங்களோ அந்த காலம் இந்த காலமாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் இதை வந்து மறந்துடாதீங்க, மறந்து நீங்கள் வந்து நம்பாமல் இருந்துடாதீங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு காலம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல நட்புகளையும் நல்ல கூட்டாளியும் அரசு துறையில் உள்ள தனுசு ராசிகளுக்கு நன்மையும் நம்பிக்கையும் வந்து கொடுக்குறாருங்க. அதுவே தனுசு லக்ன நண்பர்களுக்கு ஏழாம் இட சுக்கிரன் என்ன செய்கிறாரு அப்படின்னா, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய நிலையில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே போல் அரசாங்கத்தினால் பலனடைவது, அரசு வழியில் புகழ், மரியாதை, வருமானம் கிடைப்பது போன்ற நன்மைகளும் இந்த காலத்தில் வந்து தனுசு ராசி மற்றும் தனுசு லக்ன நண்பர்களுக்கு உருவாகும்.
அதே மாதிரி வெளிநாடு வேலை, வெளிநாட்டில் வருமானம் கிடைக்கிறது. சுயஜாதகத்தில் ஏழாம் இட சுக்கிர பகவான் அமைப்பு உள்ள தனுசு ராசி மற்றும் தனுசு லக்ன நண்பர்களுக்கு இருபது வயதுக்கு பின் ராஜயோகம், புகழ், செல்வம், மரியாதை, நல்ல வாழ்க்கை துணை, சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை உருவாக்கக்கூடிய காலமாகவும் இந்த ஏழாம் இட சுக்கிர பகவான் இனிமேல் கிரியேட் பண்ணுவார். இத்தனை நாள் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஃபீல் பண்ண உங்களுக்கும் சரி, எனக்கு இருபது வயசு ஆயிடுச்சு எந்த ஒரு நல்ல பலனும் நடக்கலை அப்படின்னு சொன்னவங்களுக்கும் சரி, இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த ஏழாம் இட சுக்கிர பகவான் நாம் இப்போ பார்த்ததில் நூறு சதவீதம் நடக்கலை அப்படின்னாலுமே ஒரு அறுபது எழுபது சதவீதம் கம்பல்சரி உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக உயர்வுக்கு போகத்தான் போதில் இந்த எந்த மாற்றமும் இல்லைங்க. ஸோ இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நல்ல பலன் தான் நடக்க போகுது, நல்ல நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்க வேண்டிய காலமாகவும் இருக்கும். இந்த காலத்தில் வந்து இன்னுமே இந்த சுக்கிர பகவான் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்மளுக்கு சிறப்பாக வேலை செய்யணும். அதுக்கு என்ன பரிகாரம் இருக்குன்னு பார்த்தா, எப்பவுமே வந்து மோஸ்ட்லி வந்து நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் வந்து தயிர், நெய் அல்லது வெல்லம் கலந்து நீங்கள் சாப்பிடும்போதோ அல்லது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து சாப்பிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவது ஒரு பரிகாரமாகும். வெள்ளை நிறத்தில் ஒரு கர்ச்சீப்பு அல்லது ட்ரெஸ் போடுறது, சட்டை போடுறது, இது மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு நீங்கள் யூஸ் பண்ணுறது, அதே போல் சந்தனம், சவ்வாது போன்ற வாசனை திரவியங்களை தினமும் உபயோகப்படுத்துவது, வெள்ளிக்கிழமை தோறும் உணவு தானம், உடை தானம் இயலாதவர்களுக்கு செய்வது, இதெல்லாமே வந்து சுக்கிர பகவானை மகிழ்விக்கக்கூடிய பரிகாரமாகவும் உங்களுடைய வாழ்க்கை வந்து மென்மேலும் சிறக்கக்கூடிய பரிகாரமாக இருக்கிறனால தனுசு ராசி, தனுசு லக்கண நண்பர்கள், அதாவது குறிப்பாக மூலம் பூராட நட்சத்திர நண்பர்கள் மறக்காமல் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் வந்து அற்புதமாக நூறு சதவீதம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. ஸோ நண்பர்கள் இதை வந்து பயன்படுத்தி இந்த ஒரு நல்ல காலங்கள் வரும்போது அந்த காலங்களை நமக்கு ஃபேவராக மாற்றி நாம் ஒரு பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு நாம் வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு மோட்டிவேஷன் வேர்டு வந்து நாம் இப்போ வந்து நாம் நினச்சிக்கணும். இந்த இடம் தான் வந்து நமக்கு ஒரு அற்புதமான காலம். ஸோ இந்த வரக்கூடிய காலத்தை நாம் நல்ல ஒரு முயற்சி செய்யும்போது அது மேன்மையான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சே தீரணும் அப்படிங்கிறது இறைவனுடைய ஒரு விதி. ஸோ ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த ஏழாம் இட சுக்கிர பகவானுக்கான இந்த பதிவுங்கிறது ஒரு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பலனாக இருந்தாலும் பொது பலனாக இருந்தாலும் இது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்னும் சிறப்பானது ஏதாவது ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய சுயஜாதகத்தை உங்களுடைய அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு, துணிவோடு, தைரியம், தன்னம்பிக்கையோடு நீங்கள் செய்யும்போது பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நண்பர்களும் மறக்காமல் செய்யுங்க. அதே போல் இந்த பதிவு அப்படிங்கிறது இந்த ஏழாம் இட சுக்கிர பகவானினுடைய பலனை தெரிந்து கொள்வதற்காகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் ஒரு மோட்டிவேஷனான ஒரு பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிங்க. பதிவுக்கான கருத்தை வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் தனுசு ராசியா அல்லது தனுசு லக்கண நண்பர்களா அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.